அன்பார்ந்த Kadavul Arul TV நேயர்களுக்கு KRISHNAN RAJAGOBALAN காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். குரோதி வருடம் புரோட்டா புரட்டாசி மாதம் என்பது ஆங்கில வருடத்தை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செப்டம்பர் பதினேழாம் தேதியிலிருந்து அக்டோபர் பதினேழாம் தேதி வரைக்கும் உள்ள கால அளவு தான் புரட்டாசி மாதம். பேரே புரட்டாசி, புரட்டி புரட்டி எடுத்துருமோ. இத்தனை வருஷம் எல்லாருக்களும் இனிமேல் எடுத்து எடுக்கும். இயற்கை சீற்றங்கள் இருக்கும், கடல்லாம் வந்து கொஞ்சம் இருக்கும். உலக அளவில் பொறுத்துக்கு ஏஷியன் கண்ட்ரி சொல்லக்கூடிய அந்த நாடுகள்லாம் இருக்குமா இருக்காதான்னு தெரியும். ஒரே நெருப்பு மண்டலம் தான் இருக்கும். பூமி பூமி அதிர்ச்சி எல்லாம் யார் இருக்காளேன்னு தெரியாத அளவுக்கு ஆகும். பொருளாதாரம் சரிவு நிறைய இருக்கும். இதற்காக இந்த சண்டை கட்டலாம்னா யாருக்குமே தெரியாது. புகஞ்சின்றது புகை நெருப்பு எரிஞ்சு பத்து பெருசாக எரிஞ்ச மாதிரி எரிஞ்ச அப்புறம்தான் போனது போனது தான். வியாபாரங்கள்லாம் கொஞ்சம் வீத்தடிக்கும். முதலீடு பண்ண வெளிநாடு முதலீடுகள்லாம் கொஞ்சம் ஜீரோவாகக்கூடிய சந்தர்ப்பம் இருக்குது. இதெல்லாம் வந்து வரக்கூடியது தான். ஆனால் நமக்கு பாதிப்பு அவ்வளோ இருக்காது. அதில் நூ தொண்ணூறு பர்சன்ட் நமக்கு பத்து பர்சன்ட் கூட ஆக கிடையாது. பேப்பட்ட இது நல்ல இருக்கும். அப்பப்போ இயற்கை தான் யாரும் காட்டணும் இல்லையா? நான் மாட்டு சுதந்திரமாக என்னவானா பண்ணிட்டு இருந்தேன்னா, அரசுகள்லாம் அப்படி இருந்ததுன்னா நான் ஒருத்தன் இருக்கேன்னு தெரியறதுக்காக பகவான் இப்படி காட்டுவார். உங்களால் யாரும் தடுக்க முடியாது. நம்ம தான் பலிகடாக ஆக வேண்டியதுதான். பரவாயில்ல, நம்ம சுற்றி இருக்கிற நாடுகள்லாம் முன்ன சொன்ன மாதிரி நாசமாக தான் போகும். அது யாரும் நீங்கள் போய் நிவாரணம்லாம் செய்ய முடியாது. இங்கேயே நிவாரணம்லாம் ஒன்றும் பண்ண முடியாது. பகவான் தான் நிவாரணம் கொடுக்க முடியும், வேறு யாரும் பண்ண முடியாது. இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழக்கூடிய பக்குவத்தை உண்டாக்கணும். அவனை துணையோடு இருக்கணும். எந்த தெய்வம் நீங்கள் வணங்கினாலும் அந்த தெய்வம் is representative of Lord Krishna. அதனால் அவர் பிரம்மஸ்வரூபம். அவர் நமக்காக நம்மளையும் படைச்சு அவளையும் படைச்சு நம்மளாவது போயிடுவோம். அவர் எப்போதும் இருப்பாங்க. இருந்து இருந்து கூடயே நம்ம கூட இருந்து ஒரு தைரியத்தையும் சக்தியையும் சாமர்த்தியத்தையும் கொடுத்து நம்மளை இயக்க வைப்பாங்க, அனுபவிக்க வைப்பாங்க. அவங்களோட நம்ம அனுபவிக்கணும். இதான் தாத்பரியம். இந்த மாத கிரகணங்களை பார்க்கலாம். இந்த மாத கிரக கிரகங்கள் வந்து போகும்போது புரட்டாசி மாதம்னாலே கன்னியில் சூரியன் இருப்பார். சூரியனோடு யார் இருப்பான்னா சுக்கிரன் கேது இருப்பார். அதே மீனத்தில் பார்க்கும்போது ராகு இருப்பார். குரு ரிஷபத்தில் இருப்பார். நம்ம மக்கரமாவில் இருக்கு. இந்த புரட்டாசி இருபத்தொம்பதாம் தேதி கடைசியில் மக்கரமாறு இப்போ அதை பற்றி கவலைப்பட வேண்டாம். செவ்வாய் மீன மிதுனத்தில் இருப்பார். அதே மாதிரி சனீஸ்வரன் வக்கரத்தில் இருப்பார். நவம்பர் மாதம்தான் சனீஸ்வரன் வக்கரம் முடிகிறது. அது வரைக்கும் கொஞ்சம் கஷ்டகாலம்தான், சமாளிக்கு தான் ஆகணும். குரு கொஞ்சம் வக்கரமெல்லாம் இருக்கிற காலத்தில் வரைக்கும் நல்லா பயன்படுத்திக்கலாம். இந்த மாதம் தப்பி மாத கடைசியில் தான் குரு வக்கரம் ஆகிறதுனால, அதாவது புரட்டாசி இருபத்தொம்பதாம் தேதினா உங்களை பொறுத்த வரைக்கும் பதினஞ்சாந்தேதி அக்டோபர் அப்போ தான் அது வரைக்கும் அப்போ தான் அவர் வக்கரமாறார் குரு. அது வரைக்கும் பீஸ்ஃபுல்லாக இருக்கலாம். இல்லாததை பற்றி நினைக்க வேண்டாம். இருக்கிறத வச்சு சந்தோஷமாக வாழ்ந்து அதை நமக்குள்ளே நம்ம பங்கிட்டு அனுபவிச்சுக்கலாம். வியாபாரங்கள் என்னதான் உலகத்தில் பெரிய பெரிய மாற்றங்கள் வந்தாலும் நம்ம ஊரில் இந்தியாவில் பெரிய பெரிய வியாபாரம்லாம் இருக்காது, இப்படி தான் இருக்கும். ஏன்னா சிறு சிறு தான் நம்ம பண்ணி பழக்கம். ஆனால் ஒரே வேண்டுகோள், குடும்பம் குடும்பமாக இருந்து வாழுங்க. இத்தனை நாள் தனிப்பட்டம் தனி மரம் தூப்பாகாத மாதிரி இருந்தீங்க. வியாபாரத்தை முதற்கொண்டு எல்லாரும் குடும்பம் குடும்பமாக இருந்தீங்கன்னா உங்கள் பணம் உங்கள்கிட்ட இருக்கும், சொத்து உங்கள்கிட்ட இருக்கும், பொருள் உங்கள்கிட்ட இருக்கும், எல்லாம் உங்கள்கிட்டயே இருக்கும். நம்மளும் நிரந்தரமாக செல்வந்தராக இருப்போம். இல்லைன்னா செல்வந்தர் எங்கேயோ செல்வோம் செல்வோம் அப்படின்னு போயிடும். முதலீடுகள்லாம் பெரும்பாலுமே இங்கே பண்ணுற மாதிரி தான் இருக்கும், ஒன்றும் பண்ண மாட்டாங்க. வெளிநாட்டில் தான் பண்ணி பண்ணி போன அந்த நாட்டு பொருளாதாரம் முன்னேறிந்தவர் இங்கே ஜீரோவாக தான் இருக்கும். இது நம்ம வாங்கின வந்த வரம். எப்பொழுதுமே க இல்லாத போது தான் நமக்கு வேணும்னு அனுபவிக்கணும்னு தோணும். இருக்கும்போது அப்போ அது இருக்க இன்னும் மேலே இன்னும் வேணும்னு தோணும். இது மனுஷ சுபாவம். நமக்கு இயற்கையோடு ஒட்டி பகவான் இந்த ஊரில் மட்டும்தான், மாடு நாட்டில் மட்டும்தான் இந்த மாதிரி அமைப்பு, மற்றத்தெல்லாம் கிடையாது. சாத்தியமாக நம்ம பகவான் நம்ம கூடயே இருந்து அனுபவிக்க பரப்ப பகவான் கிருஷ்ணன் நம்ம கூட இருக்கார். தெய்வங்களும் நம்ம கூடயே இருக்குது. அந்த தெய்வங்கள்லாம் கூட இருந்தாலும் நம்ம இவ்வளோவாது வாழ முடியுது. இல்லைன்னா பணம் பொருள் இந்த ஸ்டேட்டஸ் இருந்திருந்தாலும் வாழவே முடியாது. நிம்மதியற்ற போக்கு எத்தையோ பண்ணிட்டு எப்படியோ பண்ணிட்டு இருக்கும். வெட்டு ஒரு வெற்றி ஒன்று உண்டாகும். அது இங்கே கிடையாது. அதெல்லாம் கவலைப்பட வேண்டாம், நல்லா இருப்போம். வியாபாரம் நன்னா பெருகும், எதிர்பார்த்தாலும் நன்னாவாகும். மெயின் நமக்கு ஃபுட் ஆர்டிகிள்ஸு, ட்ரெஸ்ஸிங் மெட்டீரியல்ஸு, கலைங்க தொடர்புள்ள வியாபாரங்கள் இதெல்லாம் நமக்கு நிறைய இருக்கும். இறை தொடர்புள்ள அந்த நம்ம பாரம்பரிய சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் சிறப்பாக இருக்கும். அதில் ஒரு குறையும் இருக்காது. அவங்க நம்ம கூட இருக்கும் தெய்வங்கள் நம்ம கூட இருக்க வரைக்கும் நம்ம எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. குடும்ப குடும்பம் தெய்வங்கள் நம்ம கூட இருக்கும். அதனால் ஒரு பிரச்சனையும் இல்லை. வியாபாரம் நடக்கும். இன்னும் டல்லாக இருக்கேன்னா நீயே நினச்சி நினச்சி பண்ணால் டல்லாக தான் இருக்கும். பர்பஸ் ஆஃப் பிஸ்னஸ் என்ன? பணம் சம்பாதிக்கலாம். பர்பஸ் ஆஃப் பிஸ்னஸ் வந்து டு சாட்டிஸ்ஃபை எவ்ரிபடி அப்படின்னு சொல்கிற அளவுக்கு இருந்தால் தான் உங்களுக்கு காசு வரும். அதனால் the taste for others, எல்லாரோட டேஸ்ட்டு எப்படி இருந்தா மாதிரி வியாபாரத்தில் கொண்டுறது. ஆர்டிஃபிஷியல் டிமாண்டெல்லாம் பண்ணாமல் அந்த வியாபாரத்தை எப்படி எப்படி பண்ணமோ பண்ணினீங்கன்னா எல்லோரும் சிறப்பாக வாழ முடியும், பணம் நிறைய வரும். அதே இந்த மாத கிரகணங்கள் எப்படி மாறுதுன்னா, இந்த மூணாந்தேதி புரட்டாசி மாதத்தில் இந்த மூணாந்தேதி சொல்லக்கூடிய அந்த நாள், அதாவது பத்தொம்போதாம் தேதி செப்டம்பர், அந்த நாள் அன்றைக்கி தான் கன்னிக்கு புதன் போவார். கன்னிக்கு அது வரைக்கும் சூரியனோட அந்த புதன் ராசி பருவத்தை பண்ணுவார். இது எவ்வளோ பெரிய யோகம் பாருங்கள்.
ஞானமும் அறிவும் செல்வமும் புத்தியும் கொடுக்கக்கூடிய சூரியனோடு சேர்ந்து ஒரு பரிவர்த்தனை பண்ணுறதுன்னா சூரியனோடு சேர்ந்து தான் ஒரு யோகம். இந்த பரிவர்த்தனை பண்ணுறது அதோட யோகம். அதை இரு மாதம் பாதி மாதம் வரைக்கும் பண்ணுகிறார். அதே அப்புறம் இருபதாம் தேதி வாக்கில் புரட்டாசி இருபதாம் தேதி வாக்கில் புதன் துலாத்துக்கு போவார். கன்னியில் இருந்த புதன் துலாத்துக்கு போவார். கன்னியிலிருந்து சிம்மத்தில் இருந்த புதன் வந்து எப்போ வருவார்னா மூணாம் தேதி வருவார். மூணாம் தேதி வரைக்கும் தான் அந்த ராசி பற்றி நடக்கும். புரட்டாசி மூணாம் தேதி புரட்டாசி மூணாம் தேதின்றது போது பத்தொம்பதாம் தேதி செப்டம்பர் வரைக்கும் ஒரு மூணு நாள் மூணு நாள் போதுமே நமக்கு, எவ்வளோ கிடைக்கும் உங்களுக்கு. அதே மாதிரி இருபதாம் இருபதாம் அதே சமயத்தில் துலாத்துக்கு சுக்கிரன் போவார். அவர் வந்து கன்னிக்கு புதன் வருவார், துலா சுக்கிரன் போவார். ரெண்டு பேரும் டீம் ஒர்க்காக பண்ணுவாங்க. எப்படி பாருங்க. அப்போ இருபதாம் தேதி அந்த புதனும் துலாத்துக்கு போயிடுவார். ஆக துலாத்தில் இருக்கும்போது இருபதாம் தேதி புரட்டாசி இருபதாம் தேதி புரட்டாசி இருபதாம் தேதினா உங்களுக்கு ஆறாம் தேதி அக்டோபர் ஆறாம் தேதி அந்த நாள் வரைக்கும் வந்து யார் கண்ணுலையும் படாத பாருங்கள், ரொம்ப டேஞ்சர், ஆபத்து. துலாத்தில் புதனும் சுக்கிரனும் உட்காந்துருக்கு. அப்புறம் என்ன அது அடுத்த மாதம் இரு அதுக்கு அடுத்தது இருபத்தெட்டாம் தேதி விருச்சிகத்துக்கு சுக்கிரன் போவார். புரட்டாசி இருபத்தெட்டாம் தேதி புரட்டாசி இருபத்தெட்டாம் தேதின்றது பதினாலு அக்டோபர் பதினாலாம் தேதி அக்டோபர் பதினாலாம் தேதி மாதம் எப்போ பாருங்கள், செப்டம்பர் அக்டோபர் கடைசியில் போனார். குருவோட சமசப்த பாறையில் நமக்கு வேண்டியது கொடுக்குறார். இதில் பெரிய பியூட்டி என்னென்னா, சமசப்த பாறை கொடுக்கும்போது பல இந்தியன் நமக்கு வந்து குருவனுடைய திருவருள் அரு மற்ற மறுநாளே குரு வக்கரமாறார் இருபத்தொம்பதாம் தேதி. அதனால் வந்து சுக்கிரனுடைய கா சம்மந்தப்பட்ட தொடர்பு இருக்கும். சுக்கிரன் நிற்கிற கால் அந்த பீரியடில் வந்து விசாக குருவுடைய கால், செவ்வாய் நிற்கிற கால் புனர்பூசம் குருவுடைய கால், இவங்கெல்லாம் தொடர்ந்து இருந்து நமக்கு செவ்வாய். அதே மாதிரி புதன் நிற்கிற கால் சித்திரையினுடைய கால், செவ்வாயினுடைய கால். இவங்க மூணு பேர் நின்று ஆன்மீக ஆஃப் செவ்வாய், ஆன்மீக ஆஃப் குரு இவாளெல்லாம் சேர்ந்து பண்ணக்கூடிய இந்த காலத்தில் எல்லாம் பிரமாதமாக இருக்கும். நமக்கு ஆல்டர்னேட்டிவ் இருக்கிறதுனால நம்ம பாரத பூமி செழிப்பாக இருக்கும். ஒன்றும் கவலைப்பட வேண்டாம். மந்தமான வியாபாரம் சிறப்பாக நடக்கும்னு சொல்லி அடுத்து ராசி பலனை பார்ப்போம். அன்பார்ந்த மீனராசி நேயர்களே, புரட்டாசி மாதம் அந்த ராசி பலன் பார்க்கும்போது என்ன இத்தனை நாளாக இல்லாத பெருசாக வந்துரு போகுது, அந்த அங்கலாய்ப்பே உங்களுக்கு வேண்டாம். வெளிநாட்டுக்கு போய் சம்பாதிச்சு தான் ஆகணுன்ற எண்ணம் உங்களுக்கு வரவே வராது. இன்னுமே வைக்கால ஒன்றும் வரப்போகிறது இல்லை. ஏன்னா எங்கேயே எல்லாம் கிடைக்கிறதே, இந்த அல்ப காசுக்கு போய் அங்கே சம்பாதிக்க போனோமா என்னத்துக்கு? இப்போ தான் எல்லாம் கிடைக்கிறது, எதுவுமே இல்லையே. ஒரு வீடு வாங்கினா இன்னொரு வீடு இலவசம் சொல்கிற அளவுக்கு ஃப்ளாட்டுக்காரன் பண்ணுறாங்களே, எப்படி அளவுக்கு ஆகிடுத்து. நமக்கு என்ன விண்ணு உரையும் வாங்கலை எல்லாமே இருக்குது. அப்புறம் என்னத்துக்கு வெளிநாட்டுக்கு போகணும்? பணம் நமக்கு தான் நமக்கு கா பிரதானம்னா அப்போ சொல்கிறது நியாயம். இங்கே இந்த பணமே இங்கே எல்லாம் கிடைக்கிறது. உலகத்திலே அதிகமான மலிவு மலிவு விலை குறைந்த ஊர் எதுனா வாழறதுக்கு பாரத பூமி தான். நம்ம ஜாஸ்தி காஸ்ட் ஆஃப் ஜாஸ்தி நம்மளை சொல்லிட்டு இருக்கோம், கிடையவே கிடையாது. இந்த உலகத்தில் பொறுத்த வரைக்கும் எந்த உலகத்தில் போனாலும் சரி, இந்த காஸ்ட் ஆஃப் லிவிங் அங்கே அதிகம், நம்ம எல்லாம் குறைச்சல்.
ஏன்னா எல்லாம் இங்கேருந்து தான் போயானோம். இப்போ அதுக்கு காரணகர்த்தாவும் அமைஞ்சு போச்சு. நல்லா இங்கே வியாபாரம் நிறைய பெருகும். உங்களை பொறுத்த வரைக்கும் இன்வெஸ்ட்மெண்ட் ரிட்டர்னில் நம்பர் ஒன்னாக இருப்பீங்க எல்லாத்துலேயுமே. காரணம் என்னென்னா மீனம் அப்படி தான், குருவோட சம்மந்தப்பட்ட வீடு இது. நட்சத்திரமே சனி நட்சத்திரம் இருக்குது, அதே மாதிரி குரு நட்சத்திரம் இருக்குது, இன்னொன்று புதன் பிஸ்னஸ்மேன் புதன் நட்சத்திரம் இருக்குது. இன்வெஸ்ட் பண்ணுறவனுக்கு பணமே கிடையாது புதனுக்கு, வியாபாரி அவர். அதனால் அவருக்கு வியாபாரம் கமிஷன் வியாபாரம், கமிஷன் வியாபாரம் பணம் முதல் போட மாட்டாங்க, போடுற மாதிரி தான் இருக்கும். அங்கேருந்து வாங்கி அங்கே வாங்கி இப்படியே ரொட்டேஷன் தான் பணம் ஓடும். அந்த ரொட்டேஷன் சம்மந்த புதன் அங்கே இருக்கார். அவருடைய தயவு நிறைய கிடைக்கிறது. அவர் புதன் புதனும் ஆறாம் விட்டு போ புத சூரியனும் ஏழாம் விட்டு ஏழுக்கு அதிகாரி புதனும் சுகஸ்தாந்து அதிக புதனுமாக இருக்கவர் சூரியன் சொல்லக்கூடிய குடுக்கூடிய தந்தை ரெண்டு பேரும் வீடை மாற்றின்னு இருப்பாங்க. முதல் மூணு நாளைக்கு போதும். புரட்டாசி மாதம் கோடீஸ்வரம் தான். உலக பணம்லாம் உங்கள் கையில் வந்துடும், நாட்டில் உள்ள பணம்லாம் உங்களுக்கு வந்துடும், பிரச்சனையே இல்லை. சுகபோக வாழைகளுக்கு வீடு வசதி அற்றவங்களுக்கு எல்லா வீடுகளும் கிடைக்கும். ஷாப்பிங் காம்ப்ளெக்ஸ் டல்லாக அழிஞ்சு போய் பண்ண முடியாத அவஸ்தை பண்ணி வேடிக்கை பார்க்கறதுக்கு அந்த நல்ல பார்ட்னர்ஸ் கிடைப்பாங்க. பிஸ்னஸ் பண்ணுறதுக்கு நிறைய இது அப்படியே கலத்தரன் பேர் பார்ட்னர்னா எது வேணால் கிடைப்பாங்க. சமைப்பில் நன்னா இருக்குது. அதே சமயத்தில் மீதி ஸ்தானாதி பார்த்தான்னா சுக்கராச்சாரியார் அவர் தான் தலைமையிட்டு பண்ணுறார். ஆன் பிஹாஃப் ஆஃப் குருவே அவர் செய்ய போகிறார். இனிமேல் இந்த மாத கடைசி புரட்டாசி மாதம் இருபத்தெட்டாம் தேதி குரு சுக்கர சுக்கராச்சாரியர் உச்சயத்துக்கு போகிற உடனே பாக்கி வீட்டுக்கு போய் அங்கேருந்து நேராக தொடர்பு கொள்கிறார் குருவை. சுக்கரனுக்கு அது குருவிட்டந்து எல்லாத்தையும் வாங்கிக்கிறார். ஆனால் நிற்கிற சாரணானே சுக்கிரனு விசாகம்தான். அதனால எல்லாத்தையும் வாங்கிட்டு ஆன் பிஹாஃப் ஆஃப் குரு இவர் ஆக்ட் பண்ண போகிறார். எதுக்கே சந்திரன் காலண்டு அது ஆட்டோமேட்டிக்காக விலாவாரியாக நிறைய செஞ்சுட்டு இருக்கார். இப்போ குரு மேலும் தொடர்ந்து செய்வார். சந்திரன் யாருன்னா உங்களை பொறுத்தவரைக்கும் பூர்வ புண்ணியாதிபதி. அதனால் உங்களுக்கு தன்னிறைவு அடைஞ்சே ஆகணும். போதும் போதுன்ற அளவுக்கு பணம், பொருள், அந்த ஸ்டேட்டஸு, உங்கள் புகழ், பெருமை எல்லாம் நீடிச்சு நிற்கும். குழந்தைகள் வந்து உங்களுக்கு சர்வீஸ் பண்ணும், விருத்தி வரும். பேரம் பேத்தியெல்லாம் பார்ப்பீங்க. அதுக்கு கல்யாணம் குழந்தை குட்டி இல்லை. மூணு ஜென்மத்தை பார்க்கக்கூடிய ஐயா, மூன்று ஜென்ரேஷனை பார்க்கக்கூடியவங்க யாருன்னா இந்த மீனத்துக்காரங்க. இப்போ இருக்கிற நிலைமையில இப்போ இருக்கிற நிலைமையில இந்த மூணு ஜென்ரேஷன் பார்க்கக்கூடிய சர்வீஸ் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டம். எண்பது அறுபது வயசு, எழுபது வயசு, எண்பத்தஞ்சு, எண்பது வயசு இதெல்லாம் பார்க்குறாங்க பாரு. அவங்கெல்லாம் பேரம்பேத்திகள்லாம் எடுத்து முடிச்சு தான் பார்க்க முடியும். அந்த மாதிரி தான் பார்க்கக்கூடிய அமைப்பு தான் வச்சுருக்கு. அதான் இந்த உங்களுக்கு இந்த வரப்பிரசாதம் கிடைக்கிறது. இப்படிலாம் பார்க்க முடியுமா லைஃப்பில்? ஒன்று ரெண்டு பெற்று இந்த வயசு நாற்பது வயசு கல்யாணம், அது பேரை அது பேரை எடுத்துக்கொள்ளி இதுக்கு போய் தொண்டு கல்யாணம் ஆகி ஒருத்தருமே இல்லாத கஷ்டப்பட்டு அப்படி இப்படி போகிற ஜென்ரேஷன் இந்த காலத்தில் இருக்குது. இப்படி அமைப்பு கிடைக்கக்கூடியதுன்னா இதெல்லாம் எப்பேற்பட்ட அமைப்பை புண்ணியம் பண்ணுறதுன்னு பாருங்க மீனத்தை. காரணம் என்னென்னா குரு முடங்கி கிடைக்கும் போது செய்யறதுக்கு ஆட்கள் சுக்கராச்சாரியர் வர்றார்.
அசுரகுரு தேவகுருக்கு ஒத்தே வராது. ஆனால் இங்கே வராரு. காரணம் என்ன? மகாலட்சுமியுடைய பிரதர். பணம் புல் அந்தஸ்து கொடுத்து குரு எல்லாம் கொடுக்கணும்னா குரு தான் கொடுக்கணும். மகாலட்சுமி குருக்கும் ரொம்ப தொடர்பு. அதேனா அந்த சப்தமாதேவி சொல்லக்கூடிய புதன் இருக்கார், அவருக்கு அவர் தான் லார்டு கிருஷ்ணன். கேட்கவே வேணாம். இல்லைன்னா மகாலட்சுமி கோச்சிட்டு போயிட்டா தெரியல உங்களுக்கு, மகாராஷ்டிரா ஸ்டேட்டுக்கு. இது எது எது பண்ணப்போ ஓடி போயிட்டா. சரி திருப்பதியிலே இருக்கலான்னா கடனை வாங்கி பணத்தை வாங்கி ஏப்பம் விட்டுட்டு கோயில்கிட்ட பிச்சை எடுத்துகிட்டு இருக்கு. நான் இப்படிலாம் இருக்கக்கூடிய பகவான் ட்ராமா ஆடின இடம் எல்லாமே பிரமாமாக இருக்கும் உங்களுக்கு. கோலாப்பூரில் போனால் பார்க்கலாம் மகாலட்சுமி பிரமா இருக்கும். எதுக்கு சொல்கிறேன்னா, பகவான் லீலைகள் நிறைய பண்ணினா கூட குரு ஸ்தானத்தில் இருக்கிறவங்களுக்கு நம்பர் மதிப்பு கொடுத்து தான் ஆகணும். எப்பப்போ மெமரி வரணும்னா பிறக்கும்போது பகவானுக்கும் சரி அந்த என்ன நடக்கும் என்ன வியானம் அப்படி ஞானத்தை கொஞ்சம் மெமரிப்படுத்தினாதான் ஞாபகப்படுத்தினாதான் அடுத்தது கட்டானாக வரும். மனப்பாடம் பண்ணது ஒப் கொஞ்சம் யாராவது ஞாபகப்பட்டு டக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, அதே மாதிரி மெமரியில் சோறில் அந்த சொரூபம் வந்து பிறந்த உடனே அதுக்கு கிளிக் பண்ணணும் பண்ணணும். அது பண்ணும்போது ஒரு குரு தொடர்பு இருந்தால் தான் யாருமே இங்கே உலகத்தில் வாழ முடியும். இல்லைன்னா மென்டலாக தான் இருப்பான், வாழவே முடியாது. எப்படி இப்படி வாழணும் கொள்ளணும் செய்யணும் கொள்வது படித்து படித்து வர முடியாது யாருமே, அத்தியாயம் முடிஞ்சு போடும். அதனால் அந்த அந்த ஞானத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தான் எல்லாத்தையும் கொடுத்துருக்கான் பகவான். ஆக மீனத்துக்கு பொறுத்த வரைக்குமே அந்த சம்மந்தப்பட்ட கடத்தரம் சரி, புதன் எவ்வளோ அழகாக பார் செவ்வாயோட கால் நிற்கிறார். ஏன் காரணம் என்ன? குருவினுடைய சம்பந்தப்பட்ட செவ்வாய் ரெண்டாம் வீட்டு அதிபதியில் பாக்யாதிபதி மீனா. பாக்கியத்தை அடையணுன்றதுக்காக புதன் துலாத்தில் வந்து அங்கேயே இது க சித்திரையில் நிற்கிறார். கண்ணிலுக்கும் சித்திரை நின்னார், துலாத்தை வந்து சித்திரையில் நிற்கிறார். ஏன்னா செவ்வாய் தொடர்பு கிடைக்கணும், குருக்கு வேணும். ஏன்னா செவ்வாய் நிற்கிறது புனர்பூசத்தில் காலில் நிற்கிறதுனால சாரணத்தை ஈஸியாக முடிகிறது. ஆக குருவே இருந்தாலும் அவர் காசு இத்தனை நாள் அவருக்கு பயன்படலை. அவர் சொல்லும் செல்வம் சொல்லுல மற்றவங்களுக்கு சொல்வோம் தான், மற்றவங்களுக்கான செல்வோம் இதெல்லாம் அவருக்கு இதெல்லாம் வேண்டான்னு விட்டார். ஒருத்தர் வேண்டாம் எளிமையாக இருக்காருன்னா இதான் சாப்பிட்டுன்னு போய் சாப்பிட்டு போகிற சமுதாயம் நம்மளுது. இல்லை பகவான் அப்படி விடுவானா? கொடுக்கணும்னு இந்த மட்டும் எல்லா நவங்களையும் போட்டு போட்டு பெண்டை கட்டி கொடுக்கும்படி பண்ணுறார் குருக்கு. அந்த லாபஸ்தான சனீஸ்வரர் அங்கே உட்காந்துருந்து கரெக்டாக விருச்சிகத்தை பார்க்க வச்சு, அயனசேனத்தில் உட்கார வச்சு விருச்சிகத்தை பார்க்க வச்சு, அங்கேருந்து நேராக சுக்கராச்சாரியை பார்க்க வச்சு தனியும் பண்ணுறாரு. ஃபிஃப்டி அந்த சனீஸ்வரன் எங்கேயாவது கொடுக்காம இருந்துட்டு போகிறான்னு சனியினுடைய காலை ராகு கொடுத்து, ராகுனுடைய காலை சனியை கொடுத்து, இந்த ராமால நிறைய ஆடி இருக்கார். பின்னாடி இது மாதிரிலாம் வரும் தெரியும் போது பகவானை ப்ரோக்ராம் பண்ணியிருக்குது. அதனால் மீனத்தை பொறுத்த வரைக்கும் சுகஸ்தானம் சொல்லக்கூடிய புதனுடைய வீட்டிலையும் சம்மந்தப்பட்ட செவ்வாயே உட்கார்ந்துட்டு பாக்யாதிபதியே உட்கார்ந்துட்டு செஞ்சு கொடுக்குறாரு. அதே மாதிரி டைரெக்டாக குருக்கே பண்ணி கொடுக்குறாரு, அவரை புனர்பூசம் நினைக்கிறார். அதே மாதிரி அந்த பத்தாம் வீடு சொல்லக்கூடிய அவரே குருவே பத்தாம் வீடு அதிகாரி உபயராசி, அவர் அழகாக உட்காந்துட்டு மீதிஸ்தானம் சொல்லக்கூடிய மூன்றாம் வீட்டில் உட்காந்துருக்காரு. இது சந்திரனுடைய காலில். சந்திரன் சந்திரன் யார்? மீனத்துக்கு பூர்வ புண்ணியாதிபதி இல்லையா? பூர்வ புண்ணியாதி செய்ய சந்திரன் என்ன செய்கிறாரு? குருவுடைய கால ரோகிணியில் நிற்கிறார், செஞ்சு கொடுக்குறாரு ஆட்டோமேட்டிக்காக மீதிஸ்தானத்தில் உட்காந்துட்டு. அது சுக்கராச்சாரியார் உட்காந்து அழகாக உட்காந்துன்னு அவர் உட்காந்து குருவுடைய காலில் செஞ்சு கொடுக்குறாரு. ஸோ இப்படியெல்லாம் ஒரு அமைப்பு கொடுத்துருக்கு. இப்படி ஒரு அமைப்பு கொடுத்துருக்கிறதுனால தான் உங்களை பொறுத்த வரைக்கும் நடக்கிறது. வெறும் காலையில் ஃபோன் ரிசீவர் வச்சுட்டு பேசினா வந்துடுமா? அது எனக்கு நெட்வொர்க் கனெக்ஷன் கிடைக்க வேணாமா? அதுக்கு தான் வச்சுருக்காரு. எல்லா கர்மங்களும் அதிபதி சனீஸ்வரன். அவர் எங்கே உட்காந்துருக்காருன்னா அயன சயன போரில் உட்காந்துட்டு, ராகு எங்கே உட்காருன்னா ஜென்மத்தில் உட்காந்துருக்கான். உட்காந்துட்டு ரெண்டு பேரும் மாற்றின்னு இருக்கு நட்சத்திர பரிவர்த்தனை பண்ணிட்டு இந்த மாதிரி பண்ணினால அந்த நெட்வொர்க் அழகாக ரேண்டமாக இருக்க நெட்வொர்க்கு மெயின் ஃப்ரேம் என்ன சொல்கிறோம்ல, ப்ராட் பேஸ் அதெல்லாம் ஃபுல்லாக நெட்வொர்க்கில் அழகாக கவர் பண்ணி குருக்கு அழகாக உட்கார் டேபிள் மேனத்தில் உட்கார வச்சு அழகாக கொடுத்துட்டுருக்கார், அனுபவிக்கிறார் குரு. ஆக மீனராசி பொறுத்தவரைக்கும் பாக்கியம் சொல்லக்கூடிய செவ்வாயும் அந்த பூர்வபுடி சந்திரனும் அதே சமயத்தில் லாபஸ்தானி சொல்லக்கூடிய சுக்கராச்சாரியரும் வீரியஸ்தானாதிபதி சுக்கராச்சாரியரும் அந்த லாபத்தானத்தோட சனீஸ்வரனும் ஒன்று விடாது நல்லபடியாக பண்ணி கொடுத்துட்டு மறைவு மறைவாக நின்று பண்ணி கொடுத்து அழகாக நெட்வொர்க்கில் சிறப்பாக பண்ணி கொடுத்து குருவை நல்லா ஓய்வு எடுக்க வைக்கிறாங்க. குருவால் எதுவும் செய்ய முடியாது, இந்த அனுபவிக்கிறார் உட்காந்துட்டு. அப்பேற்பட்ட அமைப்பில் தான் ஒரு கொடுத்து அந்த அளவுக்கு மரியாதை பாருங்கள். குரு தான் இவ்வளோ கஷ்டப்பட்டார். எப்போ வக்கரம் வேணாம், இப்போ வக்கரம் ஆக போகிறாரு, அவஸ்தைப்பட்டார். உங்களுக்கு தெரியும் குருவை எவ்வளோ பொருள் நாசம் பாரு, சுற்றி நாட்டெல்லாம் எவ்வளோ நாசமாக நீங்கள் பார்க்கலாம். நமக்கு மாத்திரம் எப்போதும் போல ஒரே மாதிரி தான் இருப்போம் அப்படியே. ஏன்னா எந்த பாதிப்பும் வராது. ஆனால் பாதிப்பு பார்த்து இது நூண்டு பாதிப்பு இது பெருசாக போச்சே போச்சே. அந்த பாதிப்புக்கான இயற்கை நாசம் பண்ணாங்க, அதனால அந்த பாதிப்பு இன்னும் நிறைய வரும், இந்த மாதம் நிறைய வரும். ஆனால் நமக்கு வந்து தொடச்சி போட்டுருவோம், ஒன்றும் ஆக போவதில்லை. அப்போ அப்படி தான் இருக்க போகிறோம். அதனால் திங்கிறதுக்கு போகிறது தங்கிறதுக்கு எதுவும் குறையில்லை, நல்லா திருப்தியாக இருக்கும். நல்லா வாங்க, இன்கமும் வருமானம் நிறைய வரும், பிரச்சனையே கிடையாது. உலகத்தில் எப்படி போனாலும் நம்ம வாழ்க்கை நன்னா தான் இருக்கும். ஏன்னா பகவான் உறையும் இடம் அப்படின்னால உங்களை பொறுத்த வரைக்கும் எந்த கவலையும் இல்லை நமக்கு. மேலும் நம்ம தந்தாலும் மாற்றிப்போம், அதெல்லாம் வேஸ்ட்டே நமக்கு எந்த வித வேஸ்ட்டையும் கிடையாது, மாற்றிப்போம். ஆக குருவினுடைய அமைப்பில் பார்க்கும்போது சுக்கராச்சாரியார் அவருக்கு இவருக்கு ஒத்தே வராது. ஆனால் பாருங்கள், அவர் வாலெட் சர்வீஸ் பண்ணுறாரு, செவ்வாய் சர்வீஸ் பண்ணுறான், வேறு என்ன வேணும்? புதன் சர்வீஸ் பண்ணுறாரு, அது வேணும். அதே மாதிரி அந்த சம்மந்தப்பட்ட சனீஸ்வரர் ராகு துணையோடு சர்வீஸ் பண்ணுறாரு, அது ஒரு என்ன பண்ணணும் பிரச்சனையாக இருக்குது. சர்ப்பங்கள் குருக்கு சர்வீஸ் பண்ணுறாரு, அது வேணும். சர்ப்பங்கள் தொடர் வந்தாலே சண்டாள யோகம்னு பேர். அது சொல்லுவானுங்க, ஏன் சண்டாள ஆனால் வாழக்கூடாதாண்ணா?
அந்த மாதிரி குணங்களில் செயல்படுவான்றதுக்காக அந்த யோகம் கொடுப்பானா. இப்போ அப்படி பண்ணி தான் ஆனோம். ஏற்கனவே சாத்தியமாக இருந்து குரு பண்ணி பண்ணி கோட்டை விட்டார் எல்லாத்தையுமே. எனக்கு எளிமையாக நீ சொல்லி விட்டு இதான் சாப்பிட்டு மொத்தமாக சாப்பிட்டு போட்டாங்க. இப்போ மணி மனித மெடிசன் எல்லாம் உணவு இதெல்லாம் பார்க்கும்போது எல்லாம் ஜீரோவாகி ஏதோ பேருக்கு சாப்பிட்டுட்டு போயிட்டு ஓடிட்டு இருக்காங்க. கையில் தட்டி சாப்பிட்டு அப்படியே ஓடிட்டு இருக்காங்க. இதெல்லாம் தா அவ்வளோ வியாதி. இதெல்லாம் இல்லாமல் நான் மீண்டும் மறு பழையபடி சமுதாயத்தில் பழைய கலாச்சாரத்தில் கொண்டு வந்து தத்தியை வச்சு வாழ்க்கை போக பாக்கியம், அதுதான் உண்மையில் போக பாக்கியம் என்று அனுபவிக்கக்கூடிய அமைப்பை கொடுத்துருக்கான் பார். நன்றி சொல்லி வாழ்த்தி அமைகிறேன்.
Kadavul Arul டிவியை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.